ம், ம். அடியே வசந்தி, அவங்க என்ன தேடி பார்த்துட்டு இருக்க?
என்னங்க, நான் பார்த்தது கனவா நெசமா? ஐயோ, என்ன விடுங்க.
அது கனவா இருந்தா நெசமா இருந்தா பாடி, முதல்ல இந்த இடத்த விட்டு போலாம். சீ, இந்த காலத்துல பிள்ளைங்க எல்லாம் ஏன் இப்படி இருக்குதுங்களோ? பிள்ளைங்களா இதுங்க? பெத்தவங்க நம்பி அனுப்புன பாவத்துக்கு பப்ளிக்ல இருந்து நீ என்ன வேலை பண்ணுதுங்க? ஷப்பா, இந்த கர்மத்தை எல்லாம் பார்த்துட்டு என்னால ஜூஸ் குடிக்க முடியாது. வா போலாம்.
என்னங்க, அத பார்க்கும்போது நம்ம புள்ள மாதிரியே இருக்கு. உங்களுக்கு தெரியலையா?
இந்த கர்மத்தை எல்லாம் எனக்கு கண்ணால பார்க்க முடியாதுடி. வா, நம்ம முதல்ல இந்த இடத்த விட்டு போலாம். நம்ம பிள்ளை இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான். ஐயோ, அந்த கர்மத்தை காதால கேட்க முடியல. வசந்தி, நீ வரியா இல்ல நான் போட்டேன்?
நீங்க முதல்ல இந்த இடத்த காலி பண்ணுவோம் வாங்க. சி,
பட்ட பகல்ல ச ச ச கண்ணால சகிக்க முடியல. ஏன் தான் இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி இருக்குதுங்களோ?
கலிகாலம் கலிகாலம். இப்ப என்ன விட போறியா இல்லையா?
போயிட்டாங்க.
உன்னையா
பிரியா,
பொண்ணை போய் காப்பாத்தணும் பாரு. நினைச்சாலும் உடம்பெல்லாம் கூசுது. என்ன காரியம் பண்ண நீ?
பிரியா, உங்க அம்மா அப்பா முன்னாடி எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நீ தான் அவங்க பார்க்கவும் கூடாதுன்னு. இதை தவிர வேற நான் என்ன பண்ணா அவங்க ஒன்னும் பார்க்காம இருக்க முடியும்னு எனக்கு தெரியல பிரியா. அதனாலதான் இப்படி பண்ணேன். மன்னிச்சிருங்க பிரியா, நான் வேணும்னு எதுவுமே பண்ணல.
வச்சு நிறுத்து முதல்ல. பண்றதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கு நீ ஒரு காரணம் சொல்ற பாத்தியா? அசிங்கமா இருக்கு. உன்னை போய் காப்பாத்தினேனே, ஏன்டா இப்போ உன்னை காப்பாத்தணும்னு இருக்கு. உன்னெல்லாம் அப்படியே சாகட்டும்னு விட்டுருக்கணும். நான் காப்பாத்தினல, அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இப்ப நீ பண்ணிய அந்த அசிங்கமான விஷயம்.
பிரியா, சத்தியமா நான் வேணும்னு பண்ணலங்க. அப்படி பண்ணனாலதான் இப்போ உங்க அம்மா அப்பா இந்த இடத்த விட்டு போனாங்க. அதனாலதான் நான் அப்படி பண்ணேன். ப்ளீஸ் பிரியா, என்னை தப்பா எடுக்காதீங்க.
இத யாராவது காத்துல பூ வச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட போய் சொல்லு. மூஞ்சி முகரையும் பாரு. சி, உன்னை போய் நம்பி கூட வந்தால எனக்கு தேவைதான். என் மூஞ்சில முழிச்சிடாத.
பிரியா ப்ளீஸ் பிரியா, என்கிட்ட பேசுங்க.
இனிமே என் மூஞ்சில முழிச்சிடாதன்னு சொன்னேன். என்கிட்ட பேசிட்டுலாம் வந்துடாத. பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிற லைஃப்ல உன்னை. Get lost.
Priya, நான் பண்ணது தப்பு தான் பிரியா, இல்லைன்னு சொல்லல. ஆனா சத்தியமா நான் வேணும்னு பண்ணல பிரியா, என்ன நம்புங்க.
இங்க நிக்கிறதே என்னை பொறுத்த வரைக்கும் நான் அசிங்கம்னு நினைக்கிறேன். கிளம்புறேன் நான். என்கிட்ட பேசணும் தயவு செஞ்சு வந்துடாத.
ச்சே, தப்பு பண்ணிட்டேனே. இதுக்கு பேசாம அவங்க அம்மா அப்பா பார்த்தாலும் பரவாயில்லன்னு நான் கம்முன்னு இருந்திருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன் பிரியா. சாரி பிரியா, எப்படி இதை சரி பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. சாரி, நான் ஒண்ணு நினைச்சேன், அது வேற மாதிரி முடிஞ்சிருச்சு பிரியா, மன்னிச்சிருங்க.
என்னங்க, இந்த வீடு தான் ரம்யா, இந்த வீடு தான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தா. இந்த லொக்கேஷன் தான். போலாமா உள்ள?
வானதி, ரொம்பவே மாறிட்டமா. <laughs> ஆனா இந்த மாற்றமும் உன்கிட்ட நல்லா தான் இருக்கு.
பின்ன பேரம்பத்தி எடுக்க போகிறோம், இன்னும் அப்படியே இருந்தால் நல்லா இருக்கும். <laughs> அதனால தான் நானும் மாறிட்டேன்.
பரவாயில்லையே வானதி, உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையாக தான் இருக்கு. ரொம்ப எல்லாத்தையும் நல்லா தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்க. இப்படிதான் இருக்கணும்.
சரிங்க, உள்ளே போகலாம் வாங்க. இங்கே நின்று பேசிட்டு இருக்கோம்.
சரி சரி, நீ சொன்னா இனிமே சரியா தான் இருக்கும்.
<laughs> இந்த தானே வேண்டாங்கிறது.
அடா உண்மையாக தான் சொல்ற வானதி, வா உள்ள போலாம்.
ம் சரிங்க. அட, இந்த வீடு தானா? இந்த ரோடு வழியா நான் எத்தனை போயிருக்கேன் வந்திருக்கேன். இந்த வீடுன்னு எனக்கு தெரியாம போச்சு. எப்படி உள்ள போறது? அவங்க பேசுறத தெரிஞ்சுக்கணும். ம் இங்கே நின்னா எதுவுமே தெரிஞ்சுக்க முடியாது. வீட்டுக்குள்ளேயும் போக முடியாது. எதுக்கு வந்தா ஏன் வந்தேன்னு கேட்பாங்க. எதுக்குமே பதில் நம்மக்கிட்ட இல்லையே. ம் பேசாம ஜன்னல் வழியே எட்டி பத்திர வேண்டிதான். ஆமா, அதான் கரெக்டு. என்னங்க, வீட்டில் யாரையுமே காணோம்.
ஏய் வானதி, கூப்பிடு. கதவை திறந்து வச்சுட்டு எங்க போயிருப்பாங்க? உள்ள கிட்ட ஏதாவது வேலையா இருப்பாங்க. பேர் சொல்லி கூப்பிடு.
ஐயோ, எனக்கு பேரும் தெரியாதே. சரி, ரம்யாவையே கூப்பிடுவோம். ரம்யா!
எம்மாடி ரம்யா,
அடடே சம்மந்தி அம்மா, வாங்க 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 சம்மந்தி, ரெண்டு பேரும் உள்ள வாங்க. வர சம்மந்தி அம்மா, எங்க முன்னாடி யாருமே காணோம், நாங்கள் வீடு மாறி வந்துட்டோமோன்னு நினச்சேன். இல்லை சம்மந்தி, கிச்சனில் கொஞ்சம் வேலையா இருந்தேன். உள்ள வாங்க, ஏன் அங்கே நிற்கிறீங்க? உள்ளதான் வந்துட்டோமே. எங்க ரம்யாவை காணோம்? அவ ரூம்ல இருக்கா, இருங்க கூப்பிட்றேன். ஆ சரிங்க சம்மந்தி. ரம்யா, எம்மாடி ரம்யா. அத்தை மாமா வாங்க. எம்மாடி ரம்யா.
எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? அத்தை நல்லா இருக்கீங்களா? நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம் மருமகளே. எங்க ரகு இன்னும் வரலையா?
எம்மாடி நீ நல்லா இருக்கல?
நல்லா இருக்கேன், அவர் இன்னும் வரல ஹாஸ்பிட்டல்ல இருந்து.
அப்படியாம்மா, சரி சரி.
நீங்க இருங்க, நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா கொண்டு வாங்க.
ம் சரி. நைட்டு இங்கே ஸ்டே பண்ணிட்டு போறீங்களா? ஆமாம் மாமா. ப்ளீஸ் அத்தை, இன்னைக்கு நைட்டு இங்கே இருங்களேன், ஜாலியாக இருக்கும். <laughs> எம்மாடி, அந்த வீட்டை அவங்கள நம்ம எல்லாம் விட்டுட்டு வர முடியாது. நான் உன்னை பார்த்துட்டு கிளம்பலான்னு தான் வந்தேன். ரகு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? தெரியல அத்தை, வேலை இருந்தால் முன்ன பின்ன லேட் ஆகும். நைட்டு ஹாஸ்பிட்டல் போகலான்ட்டு இருக்கோம். ஓ, செக்கப் பண்ணுற போறீங்களாம்மா? ஆமா அத்தை, செக்கப்புக்கு தான் போகிறோம்.
எம்மாடி உடம்பு எதுவும் தொந்தரவெல்லாம் பண்ணல?
இல்லை மாமா, அதெல்லாம் எதுவும் இல்லை. நல்லா தான் இருக்கா. என்ன கொஞ்சம் சாப்பிடதான் மாட்டேங்கிறா. வாமிட் வருது வாமிட் வருதுன்ட்டு சாப்பிடவே மாட்டேங்கிறா. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு கேட்டு வரட்டும். இப்போ தானே சம்மந்தி மாசமா இருக்கா, அதனால கொஞ்சம் நாள் ஆகிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். சரி பார்த்துக்கலாம். ஹாஸ்பிட்டல் போனால் அதுக்கு ஏதாவது மாத்திரை மருந்து கொடுப்பாங்க, அதை குடிச்சா சரியா போயிடும். ஐயோ, நான் என்ன பேசிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. இருங்க வந்துடுறேன்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
அத்தை, அந்த காவியை எதுவும் மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணலையே. அவ என்னம்மா பண்றா? அவ ஏதாவது பண்ணாதான் நான் விட்டுருவேனா? அடக்கி ஒடுக்கிதான் வச்சிருக்கேன். ஏதாவது வம்பு பண்ணா அப்புறம் பாத்துக்கலாம்.
செமடி, காவிய பத்தி உனக்கும் தெரியுமா?
உங்க எல்லாத்துக்கும் முன்னாடியே எனக்கு தெரியும் மாமா. அவ இந்த சொத்தை ஆட்டையை பிறக்காத அந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கா. அது எப்பயும் எனக்கு தெரியும். எங்க அதை நான் சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த வீட்டுக்கு வந்த புது மருமக உடனே குத்தம் சொல்றாம்பாங்கன்னு தான் நான் வாயை மூடிட்டு இருந்தேன் மாமா.
என்னம்மா சொல்ற? காவியா அப்பேற்பட்டவளா? என் தங்கச்சி பொண்ணுன்னு நினைச்சு செல்லமா வளர்த்துனேன். ஆனா அவ இப்படி சொந்த வீட்டுக்கு துரோகம் பண்ணுவான்னு நினைக்கலாமா?
விடுங்க, எனக்காச்சும் ஒரு நாள் அவ அவ பத்தி உங்களுக்கு தெரியும் தான் நான் பொறுமையா இருந்தேன். அது உங்களுக்கே புரிஞ்சிடுச்சு. அவளை பத்தின ஒரு வீடியோ கூட என்கிட்ட ஃபோன்ல இருக்கு மாமா. என்ன ரம்யா சொல்ற, உண்மையாவா? ஆமாத்த, அவளோட வீடியோ ஒன்று என்கிட்ட தான் இருக்கு. அவளும் அவங்க அம்மாவும் ரூம்ல பேசிட்டு இருந்தாங்க, சொத்தை எப்படியாவது அடிச்சுட்டு போயிடணும்னு. கல்யாணமே இருந்தா கூட பரவாயில்ல, என்னை பிரிச்சு விட்டு ரெண்டாவதா கல்யாணம் பண்ணி அந்த சொத்தை அடையணுங்கிறத அவளோட எண்ணம். அது தெரியுமா உங்களுக்கு? அவ அந்த மாதிரி பண்ணலனா தான் ஆச்சரியம் பண்ணுவ ரம்யா. கூடிய சீக்கிரம் அவளுக்கு ஒரு முடிவு இருக்கு.
ஆமா, ரகு வர எவ்வளவு நேரம் ஆகும்?
வந்துருவாரு மாமா, வர நேரம் தான், என்னன்னு தெரியல, லேட் ஆகுது. சரிம்மா, அம்மா காஃபி கொடுத்தாங்கன்னா நான் குடிச்சிட்டு கிளம்புறேன். நீ பார்த்து உடம்பு பத்திரமா வச்சுக்கோ. சரியா ரம்யா? செக்கப் போயிட்டு வந்து எனக்கு ஃபோன் பண்ணு. இங்கே ஸ்டே பண்ணுங்க அத்தா, சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
இல்லம்மா, அந்த குட்டிச்சாத்தனை நம்பிலாம் வீட்டை விட்டுட்டு வந்துட்டோம், அப்படியே விட முடியாது. நாங்க போயிட்டு இன்னொரு நாள் கண்டிப்பா வந்து ரெண்டு நாள் தங்குறோம். சரியாம்மா?
சரிங்க மாமா, உங்க விருப்பம்.
அங்கிள் உள்ள போங்க. ம் சரிங்க தம்பி, நீங்களும் உள்ள வாங்க. ஆ வரேன் அங்கிள். இதோ மலரும் அத்தை வரட்டும், வரேன். சரிங்க தம்பி, நான் உள்ள போறேன். ம் சரிங்க அங்கிள். மலரு.
கதிர் தம்பி, என் வீட்டுக்காரர் மனசு மாறினது இப்போ வரைக்கும் என்னால் நம்பவே முடியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கூடிய சீக்கிரம் ரெண்டு பேத்துக்கு டும் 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 தான்.
Thanks அத்தை, எனக்காக மாமா கிட்ட நீங்களும் கொஞ்சம் எடுத்து சொன்னீங்க. ரொம்ப thanks அத்தை. எப்படியோ மலர எனக்கே திருப்பி கொடுத்துட்டீங்க. உங்க ரெண்டு பேத்துக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. வாழ்க்கையில இதை நான் மறக்க மாட்டேன் அத்தை.
நீங்க என் புருஷனையே எனக்கு திருப்பி கொடுத்துருக்கீங்க. நான் உங்க மலர உங்களுக்கு கொடுக்க மாட்டேனா?
<laughs> ரொம்ப ரொம்ப நன்றி அத்தை. சரி உள்ள போங்க, நான் மலர் கூட்டிட்டு வரேன்.
சரிங்க தம்பி.
ஹோய் பொண்டாட்டி, வெளியே வா.
என்னங்க விட்டுங்க, அம்மா அப்பா உள்ள இருக்காங்க. இது என்ன வாசல் வச்சு என்ன பழக்கம் இது?
ஹலோ ஹலோ மேடம், இதுக்கு எப்படின்னு என்ன? இனிமே நைட்டு நைட்டு பூஜை தான் உனக்கு.
ம் அதெல்லாம் கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
டேய், ஆல்ரெடி நீ எனக்கு முக்காவாசி பொண்டாட்டி ஆயிட்டா. கல்யாணம் ஆனால் இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான், அதெல்லாம் கணக்கில் இல்லை. இப்பயே நீ என் பொண்டாட்டி தான். ம்
வேலை என்ன உங்களுக்கு? நான் உள்ள போறேன், என்ன விடுங்க.
ஏய், ஆசை இல்லாத மாதிரி நடிக்காதடி. அன்னைக்கு மரத்துக்கிட்ட மழை வரும்போது எப்படி கண்டுபிடிச்சிட்டு நின்ன? இப்போ என்ன விடுங்க விடுங்கன்னு துடிக்கிற?
அன்னைக்கு ஏதோ சுச்சுவேஷன் அப்படியாச்சு, அதுக்காக எந்த நேரமும் அந்த நினைப்பிலே இருப்பாங்களா?
இருந்தா என்ன தப்பு? இனிமே நைட்டு ராத்திரி நேரத்து பூஜையில்.
டிண்டுக்கு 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 டிண்டின் டிண்டுக்கு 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 டிண்டின்.
அது என்னடி திண்டு திண்டு?
இல்லைங்க, அந்த பாட்டில் அப்படி தானே வரும், அதை தான் அப்படி பண்ணேன்.
பரவாயில்லையே, ஃபுல்லா நல்ல டியூனிங்ல தான் இருக்கா போல.
சரி சரி, என்னை கொஞ்சம் விட்டீங்கன்னா நான் உள்ளே போவேன்.
பாத்தில எங்க அத்தையும் மாமனும் கல்யாணத்தை ஒத்துக்கிட்டாங்க. எப்படி நான் பர்ஃபார்மன்ஸ் அப்படி பண்ணியிருக்கேன்னு அர்த்தம்.
எப்படியோ எங்க அப்பா எனக்கு மீட்டு கொடுத்துட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி மட்டும்தானா? எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன். எனக்கு சின்னதாக ஏதாவது கொடுக்கலாமே.
சின்னதா என்ன, பலாருன்னு கூட தான் ஒன்று கொடுக்கலாம். கன்னத்துல கொடுக்கட்டுமா?
அடி பாவி, அடிக்கிறேங்கிறத சொல்லாம சொல்ற அப்படிதானே?
புரிஞ்சா சரி.
பொடி உன்ன
விடுங்க ப்ளீஸ், நான் உள்ளே போகிறேன். அம்மா அப்பா இவ்வளோ நேரம் என்ன பண்ணுறேன்னு வெளியே வந்தாங்க, பார்த்தா அவ்வளோதான்.
பார்த்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடி பொண்டாட்டி. சின்ன சின்ன அப்படி இப்படி தான் இருக்கணும், அவங்களே விட்டுட்டு போயிடுவாங்க.
சொல்லுவீங்க சொல்லுவீங்க, என்னதான் இருந்தாலும் கழுத்தில் தாலி கட்டுற வரைக்கும் கொஞ்சம் கட்டுப்பாடோட தான் இருக்கணும், புரிஞ்சுதா?
நானே இருக்கணும் தான் நினைக்கிறேன். என்ன பண்றது மலரு, முடியலையே.
சரி சரி, உள்ளே போகலாம். மறக்காம காலையில் பாட்டியை கூட்டிகிட்டு வந்துருங்க, அப்போ தான் நம்ம கல்யாண விஷயத்தை பற்றி பேச முடியும். சரியா?
அடுத்த ஐயாவோட வேலை அதுதானே, எப்படி பண்றேன்னு மட்டும் பாரு.
சரி வாங்க உள்ளே போகலாம்.
ம் சரி மலரு. அட, இந்த கார் காவியாவோடதாச்சே, இங்க எப்படி வந்தான்? அதுவும் கரெக்டா அத்தை இருக்க வீட்டுக்கு பக்கத்துல நிறுத்திருக்காளே, என்ன வர்க்கம்? பார்த்தா கார்ல யாரும் இருக்க மாதிரி தெரியல. அம்மா அப்பா வீட்டுக்கு வந்திருக்கதா ரம்யா சொன்னா. ஒருவேளை அவங்கள துரத்துக்கிட்டு தான் இந்த லூசு வந்திருக்குமோ என்னன்னு தெரியலையே. இல்லை வீட்டில் அவ்வளோ இருப்பாளா அப்படின்னு ரம்யா சொல்லியிருப்பாளே. சரி, அவங்க போய் பார்த்துட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். காரை விவரமா தள்ளி நீட்டிட்டு வந்திருக்கிறா. ம் போய் பார்த்தா என்ன விஷயம்னு தெரிஞ்சிடும். காவ்யா, ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டியா நீ? இருக்குடி, வரேன் இரு. காரை நம்மளும் இங்கே நிறுத்திட்டு நடந்தே போகலாம். அப்பதான் அவள் வீட்டில் இருக்காளா இல்லையான்னு பார்க்க முடியும். சட்டுன்னு கார் எடுத்து போனால் அலாட் ஆயிடுவான். வேண்டாம், கார் இங்கே நிற்கட்டும், நடந்தே போகலாம்.
என்னது இது, என்ன பார்த்தாலும் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதே, எப்படிதான் உள்ள நடக்கான்னு தெரிஞ்சுக்கிறது. ச்சே.
அட, இந்த லூசு இங்கே தான் நிற்குதா? இங்கே நின்று ஜன்னல என்ன நடக்குதுன்னு எட்டி பார்த்துட்டு இருக்கா. அதான் நான் பார்த்தேன், இவளாவது அம்மா அப்பா கூட வரதாது. என்ன நடக்குது எது நடக்குதுன்னு வியூ பார்க்கறதுக்கு வந்திருக்கா. இப்போ போய் உள்ளே இழுத்துட்டு போய் நிறுத்துற அவளை என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். காவியா,
ஐயோ அத்தான், அத்தா இங்கே என்ன பண்றாரு?
இது என்னோட மாமியார் வீடு. நான் இங்கே இல்லாமல் வேற எங்க இருப்பேன்? கொஞ்சம் திரும்ப நீ
ஐயோ வசமா மாட்டினேன். ச்சே, இப்படி வருவாங்கிற நான் யோசிக்கவே இல்லையே.
திரும்புன்னு சொன்னேன். உனக்கு எத்தனை டைம் சொல்லியிருக்கேன், ரம்யா விஷயத்துல தலையிடாத தலையிடாத. நீ கேட்குற மாதிரி இல்லை நீ.
அத்தான் அது வந்து
சொல்லு, என்ன வந்து பொய்ன்னு என்ன கதை சொல்றேன் நானும் பார்க்கறேன். எங்க எதுக்குடி வந்த? இங்க எதுக்கு வந்த? என்ன ரம்யா விட்ட கண்டுபிடிச்சு அவளை கொலை பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஐயோ கொலையா?
ரொம்ப நல்ல மாதிரி நடிக்காதடி. நீ எப்பேற்பட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சொத்துக்காக தானே எங்கள் வீட்டில் வந்து தங்கியிருக்க, அதான் உனக்கு வேணும்.
அத்தான்
உன்னை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்ச அமைதியா இருக்கல, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ ஒரு பொண்ணு, உன் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணம் மட்டும்தான். உன்னை நினச்சா எப்பயும் அசிங்கப்படுத்தி வெளியே துரத்த என்னால் முடியும். ஏன் பொறுமையா இருக்க? என்னைக்காவது ஒரு நாள் திருந்துவ திருந்துவேன் தான் பொறுமையா இருக்க. நீ திருந்துற மாதிரி இல்லை, அப்படிதானே கவ்யா?
அத்தான் எப்படி தான் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்றீங்க?
இப்போ எதுக்காக இங்கே வந்த? ரம்யா வைத்திருக்க குழந்தைய அழிக்கணும் அதானே?
அத்தான் என்னத்த இப்படியெல்லாம் சொல்றீங்க?
உண்மை சொல்லு, எதுக்கு அப்புறம் இங்க வந்த?
அத்தான் உண்மையா சொல்லணும்னா நீங்க சொன்னதான் உண்மை. ஆனா சொத்து ஏன் கேட்குறேன்னா, என் லவ்வர் சொத்தை கொடுத்தா மட்டும்தான் என்ன கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னான். அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
ஏண்டி, உனக்கு சொத்து வேணும்னா மாமா எனக்கு சொத்து வேணும் இவ்வளோ தாங்கன்னு சொல்லி வாய் திறந்து கேட்கறதுக்கு என்ன அப்படிமா நாங்கள் தராம போயிடுவோம்? ஆ, எங்க அப்பாவோட தங்கச்சி பிள்ளை நீ, அப்படி விட்டுருவோமா? என்னடி என்ன கவி அதெல்லாம்?
அதான் அதனால தான் நான் இப்படி ஒரு பிளான் பண்ணேன். சொத்து இருந்தால் தான் அவன் என்ன கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டான். அதுக்கோசரம் தான் நான் இப்படி பண்ணேன்.
இப்படி சொந்த மாமாக்கோசரம் வேஷம் போட்டு வீட்டில் உட்காந்துருக்கிய, அது நீயா தான் இருப்ப. வேற யாரும் உன்ன மாதிரி அசிங்கமா நடந்துக்க மாட்டாங்க.
சாரி அத்தான், சொத்து இருந்தால் தான் அவன் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னதால எப்படியாவது அந்த சொத்தை கைப்பட்டாதான் நான் இன்னமும் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, உனக்கு எவ்வளோதான் பணம் வேணும்னு சொல்லு, நான் தரேன்.
அத்தான்
சொல்லு காவ்யா, எவ்வளோ வேணும் உனக்கு பணம் சொல்லு, எடுத்து போடுறேன். வாங்கிட்டு போய் அவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு.
அத்தான் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ நல்லவங்களா நீங்கள்?
இது பாருடி காவ்யா, எல்லாரும் நல்லவங்களா தான் இருக்காங்க. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் அவங்கள கெட்டவங்களா மாத்துது. நீயே அதனால தான் கெட்டவங்களா மாறி இப்படி நின்றுட்டு இருக்க. உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ சொல்லு, நான் தரேன். போய் உன் லவர்கிட்ட கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு.
ரொம்ப நன்றி அத்தான். நான் தான் துரோகம் பண்ணிட்டேன் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் இவ்வளோ நல்ல மனசா இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப ரொம்ப நன்றி.
இனிமேலாவது யார் வீட்டு குடியை கெடுக்காம இருந்தீங்கன்னா சந்தோஷம் தான். முதல்ல கிளம்பு, எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு ஊருக்கு போவியா?
சரிங்க அத்தான், என்ன மன்னிச்சிருங்க.
சரி சரி கிளம்பு, முதல்ல இடத்த காலி பண்ணு. அம்மா அப்பா வர்றதுக்குள்ள. இல்லைன்னா அவங்க பார்த்தா இன்னும் உன்னை தப்பாக தான் நினைப்பாங்க.
ம் சரிங்க அத்தான், நான் கிளம்புறேன்.
பொட்டி படுக்கையை கட்டிட்டு ரெடியா இருக்க. நான் வந்து பணத்தை கொடுப்பேன், வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
அத்தா இல்லைன்னா அக்கௌண்ட்ல கூட மாற்றி விடுங்க. நான் ஊருக்கு கிளம்புறேன். அவனை போய் ஏதோ ஒன்று பண்ணணும். அவன் என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கான்.
வீட்டில் இருக்க எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு கிளம்புனேன்னா உனக்கு நல்லது.
சரிங்க அத்தான், நான் கிளம்புறேன். வரேன் அத்தான்.
தயவு செஞ்சு வந்துடாத, போயிட்டே இரு.
சரிங்க அத்தான். ரகு எங்கடா போன இவ்வளோ நேரம் காணோம்னா?
<laughs> அம்மா, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லட்டுமா?
என்னடா குட் நியூஸ் சொல்லு பார்க்கலாம்.
அது என்ன, உங்க அம்மா கிட்ட மட்டும்தான் குட் நியூஸ் சொல்லுவியா? என்ன விஷயம்? சரி ஓகே சொல்லட்டுமா? காவியா ஊருக்கு கிளம்ப போறா. என்ன?
ரகு விளையாடாத. அவ எதுக்கு கிளம்ப போறா? அவ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு தான் போகணும்னு உட்காந்துருக்கா. நீ என்ன கிளம்ப போறான்னு சொல்ற? விளையாட்டுக்கு தானே சொல்லிட்டு இருக்க? அதானே, ஏன் விளையாட்டுக்கு தானே சொல்றீங்க?
எல்லாருக்கிட்டும் ஏப்பா உங்க பின்னாடி கார் ஃபாலோ பண்ணிட்டு வர்றது கூட தெரியாம தான் இருக்கீங்களா? யாருடா, யார் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தது? என் பின்னாடி எதுவும் கார் வந்த மாதிரி தெரியலையே.
ஆமா ரகு, நானும் கூட தானே வந்தேன். எதுவும் தெரியலடா.
ம், அந்த லட்சணத்துல அந்த காவியா கார் ஓட்டிட்டு வந்திருக்கான்னு அர்த்தம். உங்க ரெண்டு பேர்த்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்து நம்ம வீட்டை கண்டுபிடிச்சிட்டா.
ஐயோ அப்புறம்?
நாலு குடு கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். இனிமே அந்த பக்கமே தலை வச்சு பிடிக்க மாட்டா. ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டா. கூடிய சீக்கிரம் கிளம்பிடுவோமா, கொஞ்ச நேரத்துல வீட்டுல போய் பேக் பண்ணிட்டு கிளம்புறேன்னு இருக்கா. என்னடா சொல்ற, அவ எதுக்கு இங்க வந்தாலாம்? யார் எதுக்கு, வேவு பக்கம் தான். இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. நீங்க எங்க போறீங்கன்னு அவகிட்ட சொல்லாம வந்துட்டீங்களா?
ஆமாடா, நான் எதுவும் சொல்லாம தான் வந்தேன்.
அதான் பின்னாடியே உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வீட்டை கண்டுபிடிச்சிருக்கா.
அவ்வளோதாம்மா, கிளம்பிடுவா. அந்த மாதிரி பேசிட்டு வந்திருக்கேன். ரகு என்னவோ சொல்றா, உண்மையாவா? எல்லாம் சந்தோஷமாவே நடக்குது.
எப்படியாடா அவ கிளம்புனா நம்ம வீட்டை பிடிச்ச இது போன மாதிரி. ஏன் சம்மந்தியமா அந்த பிள்ளை அவ்வளோ கெட்டவளா? பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியவே இல்லையே.
நீங்க வேற, என் சொந்த தங்கச்சி பிள்ளைன்னு தான் பேரு. விட்டா வீட்டை பிரிச்சு ரெண்டாக்கிடுவா.
ஆமா ஆமா, மாப்பிள்ளை எல்லாம் சொன்னாரு. இந்த காலத்துல பிள்ளைங்க எப்படிதான் இருக்குங்களோ.
இத்தனைக்கு என்னோட சொந்த தங்கச்சி மக தான் இப்படி இருக்கா. சரி விடுங்க, அவ தான் கிளம்புறேன்ட்டால, சும்மா நீ அவளை திட்டி என்ன ஆக போகுது?
சரிடா ரகு, நல்ல நேரத்துல எதுக்கு அவளை பத்தி பேசிட்டு? ஏதோ ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொன்னியா?
ஆமாப்பா, போய் ரம்யாவை செக்அப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
மாப்பிள்ள நானும் வரட்டுங்களா? வரதுன்னா வாங்கம்மா.
இல்லத்தா, ஃபர்ஸ்ட் செக்அப் தானே, ஃபர்ஸ்ட் நாங்கள் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறோம். அப்புறமேனா வாங்க, தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி மாப்பிள்ள, நான் ஒத்தாசைக்கு தான் கேட்டேன். நீங்க போறேன்னா போயிட்டு வாங்க.
சரி, அப்ப நாங்களும் கிளம்புறோம். நாங்க கிளம்புனாதான் நீங்களும் கிளம்ப முடியும். ரகு, போயிட்டு வந்துட்டு ஃபோன் பண்ணுடா. மருமகளை பத்திரமா பாத்துக்கோ.
ஆமா ரகு, பேரனோ பெத்தியோ பெத்து தர வரைக்கும் என் மருமக கால் தரையில படக்கூடாது, பாத்துக்கோ. என்னத்த அப்ப பேரன் பேத்திக்காக தான் உங்க அக்கறை இல்லாமா?
அதானே கேளு ரம்யா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
சரி, அப்ப நாங்க கிளம்புறோம் சம்மந்தியமா.
ஆ சரிங்க சம்மந்தி, போயிட்டு வாங்க. வர சம்மந்தியம்மா, பிள்ளைங்களை பத்திரமா பாத்துக்கோங்க. ம், நான் பாத்துக்கிறேன். நீங்களும் அடிக்கடி வீட்டுக்கு வாங்க. ஒரு நாள் நீங்க தங்கிட்டு போங்க.
அடுத்த டைம் கண்டிப்பா வரோம். சரிங்களா சம்மந்தியமா? ரகு, எமாடி போயிட்டு வரோம்.
ம் சரிங்க மாமா, பார்த்து போயிட்டு வாங்க. சரிம்மா, ரகு வரேன்டா.
ஆ சரிங்கம்மா, போயிட்டு வாங்க. இதுதான் சரியான நேரம். இந்த ஆளை கத்தியில குத்திட்டா இந்த ஆள் கடையில தெரியாது, நம்மளே இந்த ஆள் கடையில தெரியாது. சரியான நேரம், குத்திர வேண்டிதான். எங்க இந்த டிரைவர் கார் எடுன்னு சொன்னா என்னதான் பண்றானோ? நேரம் வேற ஆயிடுச்சுக்கு, மீட்டிங் போகணும். ஷோ, நம்மளே போய் பார்க்கலாம். பின்னாடியே போனாதான் வேலைக்கு ஆகும். ஷோ, அந்த பாப்பா சொன்ன வேலையை முடிக்கணும்னா பக்கு பக்குன்னு இருக்குது. கை காலில் விட விடங்குது. இது வரைக்கும் முன்ன பின்ன கொலையும் பண்ணதில்லை. என்ன பண்றது, மொதல் ப்ராஜெக்ட் பண்ணி தானே ஆகணும். குளத்துல இறங்கிட வேண்டிதான். யாரியா நீ? இங்க என்ன பண்ற என் வீட்டுல? ம், என் பேரு கொலகாரன். என்ன உளறிட்டு இருக்க? யோ, உளறலாம் இல்ல, உன்னை கத்தியில குத்துறக்காக வந்துட்டேன். ஏய், வெளியே போடா. பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நான் குத்திட்டு கிளம்பிட்டே இருப்பேன். ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. யோ, போய மூடு, யாரும் வரமாட்டாங்க. யோ, என்னை விட்டுறியா, என்னை விட்டுறியா? என்னை நம்பி ஒரு காலேஜே இருக்கு, என்னை விட்டுரு. பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கல. உன்னை கொன்னுட்டு தான் அடுத்த ப்ராஜெக்ட் போகணும். இந்த வாங்கிக்கோ. ஐயோ ஐயோ, என்ன குத்திட்டா. யாராவது வாங்க வாங்க. இதுக்கு மேல இங்க தான் நம்ம வாட்டிக்குவோம், எஸ்கேப் ஆயிட வேண்டிதான். ச்சே, பிரியா என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே. இனி நான் எப்படி பேச வைப்பேன்? இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேனே. ஏன் நான் அப்படி பண்ணேன்? அவங்க கிட்ட பேசுறதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன். ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் உடைச்சிட்டேனே. எப்படி நீ நான் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு முழிப்பேன்? ச்சே, பிரியா, என்னை மன்னிச்சிருங்க பிரியா, என்னை மன்னிச்சிருங்க. நீங்க என் உயிரை காப்பாத்துனீங்க. நான் தான் உங்ககிட்ட அசிங்கமா நடந்துகிட்டேன். ஐயோ, என்ன நினைச்சா எனக்கே அருவருப்பா இருக்கு.
சீ, இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி எல்லாம் இருக்கணும்னு நினைச்சு கூட பார்க்கல. அம்மா, நம்ம பெரியவளை வெளியே அனுப்பவே எனக்கு பயமா இருக்குங்க.
நம்ம பிள்ளைலாம் அந்த மாதிரி பண்ண மாட்டா. நீ சும்மா நம்ம பிள்ளைய சந்தேகப்படாத.
பிரியா பண்ண மாட்டாங்க, காலம் கெட்டு கிடக்குதுல, அதைத்தான் சொன்னேன்.
அந்த பிள்ளை மட்டும் நான் நேர்ல பார்த்துன்னு வச்சுக்கோ, வெட்டியா போட்டுருவேன். என்ன ஒரு இது, சி, நினைச்சாலே அசிங்கமா இருக்கு. பெத்தவங்க எம்பிட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தி ஆளாக்கி வெளியே அனுப்பி விட்டா இந்த வேலை பண்ணுதுங்க.
என்ன கேட்டா ரெண்டு அடி பலார்னு வச்சிருக்கணுங்க அந்த பிள்ளைய.
வேண்டாம் வேண்டாம், பொட்ட பிள்ளைய அடிக்க நம்ம யாரு? அது யாரு பெத்த பிள்ளையோ?
எங்க அந்த பிரியால இன்னும் காணோம்? வரட்டு, அவளுக்கு நாலு குடுக்கறேன் பாருங்க.
அவன் என்னடி பண்ணுனா? அவளை ஏன் திட்டுற?
பின்ன எம்புட்டு நேரம் ஆச்சு, இன்னும் என்ன பண்றான்னு தெரிய மாட்டேங்குது.
வருவாடி, சும்மா புள்ளைகிட்ட எல்லாம் அது இதையும் சொல்லாத.
பாருங்க, சொல்ல வேண்டியதை சொல்லிதான் ஆகணும். ஒன்றும் சொல்லாம வளர்த்தி தான் இந்த லட்சணத்துல இருக்கு. ஐயோ, நம்ம பிள்ளையெல்லாம் நாலு சொன்னா தான் அவ கேப்பா.
சொன்னா கேளு வசந்தி.
இதெல்லாம் நீங்க சொல்லணும். ம், நீங்க சொன்னா சரியாவது, அவளுக்கு நான் சொன்னாதான் அதான் சரியா வரும்.
முதல்ல நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து சேர சொல்லு. இம்புட்டு நேரம் என்ன பண்றான்னு தெரியல.
ஓ, வந்துட்டா பாருங்க உங்க மக.
இந்த மாதிரி துணி தானே அந்த பிள்ளைய போட்டிருந்தது. ஒருவேளை நம்ம பிரியா தான் அங்க இருந்தாலோ?
வாடி வா, உனக்கு இம்புட்டு நேரமா வீட்டுக்கு வந்து சார், எங்க போய் தொலைஞ்ச? ச்சே, இவங்க முன்னாடி அந்த நாய் பண்ண அசிங்கத்தை நினைச்சா எனக்கு அருகருப்பா இருக்கு. எப்படி என்னால நார்மலா இருக்க கூட முடியல.
சாச்சா, நம்ம பிள்ளையா இருக்க வாய்ப்பில்ல. ஒரே மாதிரி துணி எல்லாரும் தானே வச்சிருப்பாங்க.
என்னடி பிரியா, வாயை திறந்து பேசு. ஏன் இம்புட்டு நேரம் எங்க போய் சுத்திட்டு வர?
பிரியா உங்ககிட்ட தான் அம்மா கேட்டுட்டு இருக்கா, எங்க போயிட்டு வர? இம்புட்டு நேரம் எங்க போனா?
வாயை திறந்து சொல்றாளா பாரு, வாயில என்னடி வச்சிருக்க? இல்லம்மா, ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தது, அதான் லேட் ஆயிடுச்சு. என்னது, காலேஜ்ல ஸ்பெஷல் கிளாஸா? ஆமாம்மா, சப்ஜெக்ட் கொஞ்சம் முடிக்கலையா, அதான் மேம் கொஞ்சம் கிளாஸ் எடுத்துட்டு விட்டாங்க. ஐயோ கடவுளே, நானே இப்படி பொய் சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியா, சரி சரி. பிரியா, நானும் உங்க அப்பாவும் கடைக்கு போயிட்டு ஜூஸ் கடைக்கு போயிருந்தோம். ஐயோ அம்மா, அதை தான் கேட்க வராங்களோ? ஒருவேளை நான் தான் தெரியுமோ? ரெண்டு பேரும் கோவமா இருக்க பார்த்தாலே பயமா இருக்கே. ஜூஸ் குடிக்கவா?
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஏங்க, ஜூஸ் கடைக்கு வேற எதுக்கு போவாங்க? ஆமாப்பா, ஆ அதை தான் கேட்டேன். ஏம்மா என்னாச்சு?
அதையும் கேட்கற. ஒரு பையனும் ஒரு பிள்ளையும் முத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் அந்த ஜூஸ் கடையில உட்காந்து பார்க்கவே அசிங்கமா இருந்தது. பெத்தவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? பிள்ளைங்களை நம்பி வெளியே அனுப்புனா இந்த லட்சணத்துல இருக்குதுங்க. சாமி, ஒன்னா எல்லாம் வெளியே அனுப்ப எனக்கு பயமா இருக்கு.
பிரியா, அந்த புள்ளைய மட்டும் நான் நேர்ல பார்த்தேன்னு வச்சுக்கோ, பலார் பலான்னு ரெண்டு வச்சிருப்பேன். உங்க அப்பா தான் என்னை தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டாரு.
என்ன இந்த அசிங்கத்தை பார்த்துட்டு அங்க நிக்கவே எனக்கு உடம்பெல்லாம் கூசுது. இதுல வேற இவ அதையே பார்த்துட்டு இருக்கா. என்னத்த சொல்றது?
இப்படியெல்லாம் கூட நடக்குமா? நடக்குது, என்னத்த சொல்றது, காலம் கெட்டு கிடக்கு பிரியா. கூடி சீக்கிரம் உனக்கு ஒரு மாப்பிள்ளை பத்தி கல்யாணம் பண்ணணும் போல.
நானும் அதான் நினைக்கிறேன் பிரியா. சட்டு புட்டுன்னு தரகர் பிடிச்சி உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும். இப்படியே உன்னை பாதுகாத்துட்டு எங்களால இருக்க முடியாது.
அப்பா, இப்ப என்னப்பா கல்யாணத்துக்கு அவசரம்?
கல்யாணம் பண்ணிதான் ஆகணும் பிரியா. அதான் மூணாவது வருஷம் முடிக்க போறீல, அப்புறம் என்ன? கல்யாணத்தை பண்ற வேலையை தான் பார்க்கணும் நீ அடுத்து.
ஆமா, அஹ், காட்டுற பையனுக்கு கழுத்தை நீட்ட வழியே பாரு. அதையும் இதையும் பேசுறவள வச்சுக்கிட்டா நடக்கிறதே வேற.
சரிங்கப்பா, உங்க விருப்பம். எல்லாம் சரிதான். முகம் ஏன் வாட்டமா இருக்கு? ஒன்றும் இல்லைம்மா, குளிக்கணும். அதான் இந்த அசிங்கத்தை குளிச்சா மட்டும்தான் போக்க முடியும். நான் போய் குளிக்கணும்.
சரி சரி, பாத்ரூம் போ.
நீ போடி, நான் துணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்கம்மா.
ஐயா, வேற ஒன்றும் இல்லையே?
முகத்தை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்க, கேட்டா ஒண்ணும் இல்லைங்கிற, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, வயிறு வலி அவ்வளோதான். நான் குளிக்க போகிறேன்.
சரி போடி, நின்றுட்டு இருக்காத போ.
சரி சரி, போ போ.
ம் சரிங்கப்பா.